கடன் தீர்க்கும் பரிகார வழிபாடு, தனம் தரும் பரிகார வழிபாடு. ஒவ்வொரு நாளும் இவரை நினைத்தால் உங்கள் வாழ்வில் வராது கஷ்டமும் நஷ்டமும் செல்வத்தடையும். யார் அவர்? அவர்தான் பைரவர், கால பைரவர். வரும் வியாழக்கிழமை இந்த ஆண்டின் முதல் தேய்பிறை அஷ்டமி குருநாள் தேய்பிறை அஷ்டமியாக வருகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வழிபடக்கூடிய வழிபாடு சகல செல்வத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மிக முக்கியமாக நகைக்கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, தங்க நகை கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க வரும் வியாழக்கிழமை ராகுகால நேரமான 1:30லிருந்து 3 மணிக்குள்ள செய்யக்கூடிய ஒரு வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். என்ன செய்யணும், எவ்வாறு செய்யணும், முழுமையா பதிவு செய்கிற பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பைரவர் பயத்தை போக்கி தனத்தை தருபவர். ஆதியிலிருந்தே பைரவர் வழிபாடு ஒரு சூட்சம ரகசிய வழிபாடு. எல்லா கோயில்களிலும் எந்த தெய்வத்திற்கு பூஜை செய்தாலும் பைரவரை வழிபடாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. வரும் வியாழக்கிழமை 2024 முதல் சக்தி மிக்க பரிகார தினமான வழிபாடான தேய்பிறை அஷ்டமி வருகிறது. மதியம் 1:30லிருந்து 3 மணி வரைக்கும் ராகு கால நேரம் வருது. ராகு கால நேரத்தில் பைரவருக்கு பக்கத்தில் அஷ்டலட்சுமிகளும் ஒன்றாக இணைந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆகர்ஷணப்படுத்துவதாக ஐதீகம். அதே நேரத்தில் நாமும் அங்கு இருந்து வழிபாடுகளை செய்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அஷ்டலட்சுமியின் கடாட்சமும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரின் ஆசியின் மூலமாக சகல தடைகளும் சரியாகும். ஸ்ரீ குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு அன்றைய நாளில் அன்றைய நேரத்தில் நம்ம பூசணிக்காயை வச்சு சிறப்பு வழிபாடுகள் செய்வோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த நாளில் அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாமல் இருந்தாங்கன்னா உங்க சார்பாக நம்மளோட இடத்துலையும் பூசணிக்காய் வழிபாடு பண்ணி அன்னதானமும் செய்வோம். தேவைப்படுறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செஞ்சு ஒரு சிறு காணிக்கையை சங்கல்பத்துக்கு அனுப்புங்க. சங்கல்பம் செய்யப்படும், பூசணி விளக்கு போடப்படும், குருநாள் அன்னதானமும் செய்யப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரும் வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செஞ்சுட்டு அந்த பிஸ்கட் பாக்கெட்டை வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய நாய்க்கு போட்டுருங்க. காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டும் ஜபம் செய்யுங்கள். அதற்கு பிறகு சரியாக 1:30லிருந்து 3 மணிக்குள்ள வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் இட போய் தேங்காய் உடைச்சு தேங்காய் தீபம், பூசணிக்காயை உடைச்சு சரிபாதியை கட் பண்ணி உள்ளுக்கிற விதையை எடுத்து மஞ்சளால் அலங்காரம் பண்ணி பூசணிக்காய் தீபம், எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி எலுமிச்சை மல தீபம், 3 தீபத்தையும் செஞ்சுட்டு செவ்வாழை பழத்தையும் செவ்வரளி பூவையும் வச்சு பைரவருக்கு உங்க கையாலேயே 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக அவரோட திருப்பாதத்தில் இருந்து முழுசா அவரை பார்த்து வழிபாடுகளை செஞ்சுட்டு அந்த விளக்கை அங்க பக்கத்துல போட்டுட்டு அங்கேயே உட்கார்ந்து ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை நீங்க 27 முறையும், ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை 27 முறையும், ஓம் கால பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை 27 முறையும் சொல்லிவிட்டு மனமாற ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற பைரவரின் சக்தி மிக்க மந்திர ஜபத்தை ஒரு 27 முறை மூல மந்திரம், கால பைரவரின் மூல மந்திரத்தை சொன்னால் கெட்ட காலங்கள் எல்லாம் காணாமல் போய் நல்ல காலம் பிறக்கும். அதற்கப்புறம் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்குரிய மந்திரமான ஓம் பைரவாய வித்மகே சொர்ண ஆகர்ஷண பைரவாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக என்கின்ற வரக்கூடிய மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. மிக முக்கியமாக ராகு கால நேரத்தில் நீங்க சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் உங்க வாழ்க்கையை மாற்றும். அந்த தேய்பிறை அஷ்டமி மந்திரம் தான் துர்கை சித்தர் வழங்கிய பைரவரின் அஷ்டகம், சொர்ண பைரவர் அஷ்டகம், தனம் தரும் பைரவர் என்று வரக்கூடிய அஷ்டகம். அந்த அஷ்டகத்தை முழுமையா மனமுருகி படிங்க. இறைவா, உன் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி ஆகிறேன், என் நகைக்கடன் எல்லாம் சரியாகணும், இந்த குருநாளில் உன் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி ஆகிறேன், உன்னோட குரு பார்வையால எனக்கு சகல செல்வங்களும் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு வீட்டுக்கு வர வழியில உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு சிறு அளவு தங்கம் வாங்குங்க. ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு தங்கம் வாங்கி கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு கல்லாப்பெட்டியில் வைங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க விராலி மஞ்சள் அல்லது மஞ்சள் பொடி ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அதை பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடுங்க. இது உங்களுக்கு குருவருளை தரும், தங்க தோஷத்தை போக்கும், அடமான நகையும் தீரும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இரவு படுக்க போகும்போது ஒரு பிரியாணி இலையில உங்களுக்கு எத்தனை நகைக்கடன் இருக்கோ அந்த தொகையை ஒரு பிரியாணி இலையில எழுதி ஒரிஜினல் புனுக பிரியாணி இலையில தடவி பிரார்த்தனை பண்ணி அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு படுத்து உறங்குங்கள். இந்த வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல குருவின் அருளால் பைரவரின் ஆசியால் மிக விரைவில் தங்க நகை கடன் சரியாகும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் சரியாகும். இந்த அற்புதமான தெய்வீக வழிபாட்டை உலகெங்கு இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் வியாழக்கிழமை செய்யுங்க. கண்டிப்பா செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு உங்க பேரை சங்கல்பம் செஞ்சு விளக்கு போடுங்க. இந்த ரெண்டையும் செய்ய முடியாதவங்க அன்றைய தினத்துல மந்திர ஜபமாக செய்யுங்க. நிச்சயமாக பயம் போகும், தனம் பெருகும். ஏனென்றால் தனம் தரும் பைரவர் அவர். அவர் வழிபட்டால் தான் தனம் பெருகும். உங்கள் அனைவரின் வாழ்விலும் தனம் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவரை வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அதே நாளில் நான் வெற்றி நமதேங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை தொடங்க இருக்கின்ற அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். 21 நாள் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் தன்னம்பிக்கை பெருகும் அற்புத வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. மறக்காம கலந்துக்கங்க. ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடத்துறேன், இதைய மிஸ் பண்ணிடாதீங்க. அதற்கப்புறம் ஜனவரி 7ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சிங்கப்பூரில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி 21ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், வளமும் நலமும் பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் பைரவா.